ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி ஏழாவது பாசுரம். கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஏழாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்குது. கொண்டரவத்திரை உலவு குரைகடல் மேல் குலவரை போல் பண்டு அரவின்றணை கிடந்து பாரளந்த பண்பாளா பண்டமரும் வளர் பொழில் சூழ் வயலாலி மைந்தா என் கண்துயில் நீ கொண்டாய்க்கு என் கனவளையும் கடவேனோ. கொண்டரவத்திரை உலவு குரைகடல் மேல் குலவரை போல் பண்டு அரவின்றணை கிடந்து பாரளந்த பண்பாளா வண்டமரும் வளர் பொழில் சூழ் வயலாலி மைந்தா என் கண்துயில் நீ கொண்டாய்க்கு என் கனவளையும் கடவேனோ. பாசுரம் அர்த்தம் பண்ணிக்கலாம். பண்டு முன்னொரு காலத்தில், அதாவது ரெண்டாவது வரியில் முதல் வார்த்தை பண்டு அரவம் திரை உலவு. அரவம் திரை உலவுன்னா சத்தம் போட்டிருக்கிற அலைகள் உலவுகின்ற குரைகடல் மேல், அகண்ட சமுத்திரத்தின் மேலே, கடல் பெரிய கடல் மேலே, அதான் அர்த்தம். பண்டு அரவம் திரை உலவு குரைகடல் மேல் கொண்டு, ரொம்ப ஆசை கொண்டு போய், ரொம்ப ஆசையாக போய் அங்கே போய் தூங்கணுங்கிற ஆசையோட அரவணை கிட சரி குலவரை மேல், குலவரை போல் பெரிய மலை போல அரவின் அணை கிடந்து, சரியா சொல்கிறேன்னு நினைக்கிறேன். பண்டு அரவம் திரை உலவு குரைகடல் மேல் கொண்டு குலவரை போல் அரவினை கடந்து. அர்த்தம் ஆகுது உங்களுக்கு? சத்தம் போடுற அலைகளை உடைய பெரிய கடல்ல முன்னொரு நாள் துயில்வதற்காக ஆசை கொண்டு பெரிய மலையைப் போல அரவின் அணை கிடந்து, அரவின் அணையில் துயின்றவனாயும் பாரளந்த பண்பாளா திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அளந்த நற்குணங்கள் உடையவனே. திருவிக்கிரமாவதாரம் வாமனன் நற்குணங்கள் உள்ளவனாக யோஜனை பண்ணி பாருங்க. அதனால் பண்பாளா வாமனனை நம்மாழ்வார் அவர் ஒரு கள்வன்னே சொல்லிடுவார். இருந்தாலும் பண்பாளா பண்பாளா புரியுது. பெருமாள் எப்படி கூப்பிடார். கொண்டரவத்திரை உலவு குரைகடல் மேல் குலவரை போல் பண்டு அரவின்றணை கிடந்து பாரளந்த பண்பாளா பண்டமரும் வளர் பொழில் சூழ். அர்த்தம் புரியுது. வண்டுகள் நிறைந்த பெரிய விரிந்து கொண்டே இருக்கிற சோலைகள் சூழ்ந்த வயலாலி மைந்தா, வயலாலி வயலாலி கழனிகள் நிறைந்த வயல்கள் நிறைந்த ஆலி மைந்தா, ஆலியில் இருக்கும் எப்பொழுதும் எவருமாக இருக்கும் சுவாமி மைந்தான்னு சொல்கிறார். என் கண்துயில் நீ கொண்டாய்க்கு, என் கண்துயில் கொண்டாய், கண்துயில் நீ கொண்டாய்க்கு என்னுடைய உறக்கத்தை கெடுத்து விட்டாய் நீ, அதை உறக்கத்தையும் நீ எடுத்து கொண்டு விட்டாய். என் கண்துயில் நீ கொண்டாய்க்கு, அப்படி எடுத்துக்கொண்ட உனக்கு என் கனவளையும் கடவேனோ, என்னுடைய வளைகளையும் நான் தர கடமைப்பட்டிருக்கிறேனா? அதான் அர்த்தம். கடவேனோன்னா நான் அதை கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறேனா? ஒன்றும் இல்லை, அப்படிலாம் இல்லை. ஏற்கனவே கண்துயில் போச்சு, இப்போ கனவளையும் உனக்கு தர நான் கடமைப்படவில்லை அப்படின்னு சொல்லி. எப்படி இருக்கு? வண்டமரும் வளர்பொழில் சூழ் வயலாலி மைந்தா என் கண்துயில் நீ கொண்டாய்க்கு என் கனவளையும் கடவேனோ. கண்துயில் நீ கொண்டாய்க்குன்னா என்னுடைய உறக்கத்தையும் எடுத்துக்கொண்ட உனக்கு என்னுடைய வளையையும் தர நான் கடமைப்பட்டிருக்கிறேனோ? இல்லை அப்படின்னு அர்த்தம். அவசரம் படிக்கலாமா? கொண்டரவத்திரை உலவு குறைகடல் மேல் குலவரைபோல் பண்டு அரவின் அணை கிடந்து பாரளந்த பண்பாள வண்டமரும் வளர்பொழில் சூழ் வயலாலி மைந்தா என் கண்டுயில் நீ கொண்டாய்க்கு என் கனவளையும் கடவேனோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.